Ravanan, Kumbhakarnan, விபீஷணன் ஆகியோர் அரக்க சகோதரர்கள். இவர்கள் மூவரும் தங்களுக்கென தனித்தன்மையான வரத்தை பெற வேண்டும் என்ற நோக்கில் பிரம்மதேவரை நினைத்து கடுமையான தவம் இருக்க முடிவு செய்தனர். சகோதரர்களின் வரம் பெறும் தவம் முடியும் வரை அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார் அவர்களின் சகோதரி சூர்பனகை. சகோதரர்கள் கடும் தவம் செய்வதைக் கண்டு தேவலோகத் தலைவர் இந்திரன் அதிகமாக கவலையில் ஆழ்ந்தார். அரக்கர்கள் கடும் தவம் செய்து வரத்தை பெற்றால் முதலில் இந்திரலோகத்தை கைப்பற்ற நினைப்பார்கள். அதனால் தன்னையும் தேவர்களையும் அங்கிருந்து தூக்கி எறிந்து விடுவார்கள் என கவலை கொண்டிருந்தார். அரக்க சகோதரர்களின் தவத்தை கலைக்கும் பொருட்டு இந்திரன் சூழ்ச்சியில் ஈடுபட்டார். அரக்கர்களின் ராஜ்யம் முழுவதும் எரிக்கப்படுவதாகவும் அவர்களின் குடும்பம் சித்திரவதை செய்ய இழுத்துச் செல்லப்படுவதாகவும் பொதுமக்கள் துன்புறுத்தப்படுவது போன்று அவர் மனதில் மாயைகளை உருவாக்கினார். இருப்பினும் இது இந்திரனின் தந்திரம் என்பதை அறிந்த அரக்க சகோதரர்கள் தொடர்ந்து தங்களின் தவத்தில் ஆழ்ந்து இருந்தனர். எழுந்திருக்கவில்லை. அவர்களின் தவத்தின் பலனாக பிரம்மதேவர் அவர்கள் கண்முன் தோன்றினார். உங்களின் தவத்தால் என்னை மகிழ்ச்சி அடையச் செய்த உங்களுக்கு வரம் தர பிரம்மா வந்துள்ளேன். கண்களை திறக்கவும் என்றார் பிரம்மதேவர். பின்னர் முதலில் வரம் கேட்ட ராவணன், எனக்கு மரணமில்லாத அழியாத வரம் வேண்டும் ஐயனே என்றான். அதற்கு பிரம்மா, மகனே, நீ விரும்பும் எத்தனை வரங்கள் வேண்டுமானாலும் என்னால் தர முடியும். ஆனால் சாகா வரம் மட்டும் தன்னால் அளிக்க முடியாது. அதற்கு பதிலாக வேறு ஏதேனும் வரத்தை கேள் என்றார். ராவணன் ஒரு மேதை என்பதால் சிறிது நேரம் யோசித்து பின்னர் தேவர்கள், தேவதைகள், யக்ஷர்கள், காந்தர்வர்கள், ராட்சசர்கள் மற்றும் மேலும் பலரை குறிப்பிட்டு தனக்கு இவர்களால் மரணம் வரக்கூடாது எனும் வரத்தை கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்றார் பிரம்மா. ஆனால் அவன் செய்த தவறு என்னவென்றால், மனிதர்கள் பலவீனமானவர்கள். அவர்களால் தன்னை கொல்ல முடியாது. தன்னை கொல்லும் அளவிற்கு சக்தி வாய்ந்த மனிதர்கள் இல்லை என நினைத்து அந்த பட்டியலில் மனிதர்களை தவிர்த்து விட்டான். ஆனால் அதுவே அவன் மரணத்திற்கு காரணமானது. மனித உருவில் வந்த ராமனின் கையால் மாண்டு போனான். அடுத்ததாக கும்பகர்ணன் பெற்ற வரம், இறைவனே ஒருவனுக்கு தூங்குவதிலும் சாப்பிடுவதிலும் தான் அதிக இன்பம் இருக்கிறது. அதனால் அந்த இரண்டையும் எனக்கு தந்து மகிழ்ச்சி பெருக வைக்க வேண்டும் என்று கும்பகர்ணன் வரம் கேட்டார். அதையும் பிரம்மா அவனுக்கு தந்து அருளினார். அடுத்ததாக உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று அவர்கள் மூவரில் இளையவரான விபீஷணரிடம் கேட்டார் பிரம்மதேவன். அதற்கு விபீஷணன், நான் எப்போதும் நீதியின் பக்கம் இருக்க விரும்புகிறேன். என் சொந்த மக்களுக்கு எதிராக நான் நிற்க வேண்டியிருந்தாலும் நான் ஒருபோதும் தர்மத்தை கைவிடக்கூடாத, ஒருபோதும் தர்மத்திலிருந்து விலகிச் செல்லாத வரத்தை எனக்கு தந்து அருள வேண்டும் என்று விபீஷணன் கேட்டார். பிரம்மதேவனும் மகிழ்ச்சியுடன் வரம் தந்து அருளி அங்கிருந்து மறைந்தார். விபீஷணன் பெற்ற வரத்தைப் போலவே பிற்காலத்தில் ராவணன் தர்மத்திற்கு எதிராக ராமனின் மனைவியான சீதா தேவியை அபகரித்து வந்ததை தவறு என ராவணனிடம் நீதி உரைத்தான். ஆனால் அதை கேட்காததால் ராமனிடம் விபீஷணன் சரணடைந்தான்.
தனது சொந்த ராஜ்யத்திற்கு எதிராக போராட ஆலோசனைகளை கூறினான். ராமன் ராவணனை வதைத்த பின்னர் இலங்கை ராஜ்யத்தை ஆளும் ராஜாவாக விபீஷணன் முடிசூடப்பட்டார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.